அன்பான ஜோதிட அபிமானிகளே, நம்முடைய சாஸ்திரத்திலும் சரி நம்முடைய உள்ளங்கையிலும் சரி செவ்வாயினுடைய அதாவது அங்ககாரனுடைய உதவி இருந்தால்தான் நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்கப்பெறும். பொதுவாக ஜாதகத்தில் மேஷம் மற்றும் விருச்சிகம்தான் செவ்வாயினுடைய சொந்த வீடு. அதே போல் சூரியனின் சொந்த வீடு சிம்மம். ஆகவே இந்த மூன்று வீடுகளும் சீராக அமைய பெற்றால் நிச்சயமாக நமக்கு அரசாங்க வேலை கிடைக்கப்படும். அது இல்லை என்றால் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது செவ்வாயை துதிக்க வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை ஒரு பொழுது விரதம் இருக்க வேண்டும். அதேபோல் சிவனைத்தான் வணங்க வேண்டும். செவ்வாயை ஏற்பட வேண்டுமென்றால் சிவபெருமானை வணங்க வேண்டும். அல்லது பால், பச்சரிசி, வெள்ளி, உலோகம் இதை தானம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை சாதம் செய்தால் கூட செ செவ்வாயினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு கிடைக்கப்படும். அதுபோக அம்மா, பாட்டி, அப்பாவின் தங்கை இவர்களை நீங்கள் எப்படியாவது அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினால்தான் செவ்வாய் உங்களுக்கு அருள் பாலிப்பார். அதேபோல் சிவப்பு முக ஆஞ்சநேயர் பா எங்கேயாவது அதாவது பார்த்தால் அவரை வணங்குவதும் செவ்வாய்க்கு ரொம்ப உசிதமானது. அதே மாதிரி அண்ணன் தம்பிக்கு ஆதரவு தர வேண்டும். அப்போதுதான் செவ்வாய் உங்களை சந்தோஷப்படுத்துவார். வெள்ளி காப் பாத்திரம் அல்லது கப்பு, வெள்ளி கப்பில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தண்ணீர் பருகுனா கூட செவ்வாயின் அருளாசி கிடைக்கப்படும். அது திருச்செந்தூர் முருகனுக்கு சங்கல்பம் எடுக்கலாம். ஆண்டவா இப்படி இப்படி எனக்கு இருக்குது, அதுலேருந்து நான் வெற்றி பெற்றுட்டேன்னா உங்களுக்கு உங்கள் கோயிலில் வந்து தங்கத்தேர்களுக்கு ரெண்டு வேண்டுதல் செய்தால் கூட அவர் அருள் பாலிப்பார். அதே போல் உங்களுக்கு நாலில் செவ்வாய் இருந்தால் கெடுதல் தான். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் பாதாம் பவுடர், பாதாம் பருப்புங்கிற பவுடரை நீங்கள் பல் துலக்கினால்தான் நாலில் உள்ள செவ்வாய் உங்களுக்கு கெடுதலை அகற்றுவார். அல்லது ஆலமர வேரில் பாலும் சர்க்கரையும் கலந்து ஊற்றி அந்த மண்ணை கிளறி நீங்கள் திலகம் வச்சிட்டால் கூட உங்களுக்கு செவ்வாயை வேண்டிய உதவி செய்வார். அல்லது சின்ன சதுர கல் மோதிரத்தை நீங்கள் அணிய வேண்டும். சின்ன தங்க கல் மோதிரம். இதை பாருங்கள். இதை பார்த்தால் இதனுடைய நிறைய உங்களுக்கு அள்ளி அள்ளி தந்திருப்பேன். இந்த பரிகாரங்களை செய்தால் கூட அதே மாதிரி எட்டில் செவ்வாய் இருந்தால் தம்பிக்கு ஆகாது. அவங்க தம்பிக்கு ஏதாவது பகை உணர்வு வரும். அவரிடம் நீங்கள் அன்பாக போவதுதான் நல்லது. வீட்டில் கடைசி பாங்கு இருட்டறை இருக்கக்கூடாது. எந்த வீட்டிலானாலும் வீட்டில் கடைசி என்று இல்லை இருட்டறை இருந்தால் செவ்வாய்க்கு ஆகாது. விதவைக்கு எந்த உதவி செய்யணும். அது எட்டாம் இடத்துல உதவி இருந்தால் எல்லாரும் கணவனை இந்த பெண்களுக்கு நீங்கள் உதவி செய்தாலே செவ்வாய் நல்ல இது படும். அதே போல் சமைக்கும் இடத்தில் செவ்வாய்க்கிழமை உணர்ந்து அருந்தல் நன்றி. ஏதாவது கெடுதல் உங்களுக்கு வந்து கொண்டே இருந்தால் ஒரு செவ்வாய்க்கிழமை சமையல் கூடத்தில் இருந்து தென்மேற்கு சிலையிலிருந்து உணவு விட்டால் கூட செவ்வாயின் ஆதரவு கிடைக்கும். ஆகவே செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கூட இதை பாருங்கள். இதுதான் கீழ் செவ்வாய் மேடு, இது மேல் செவ்வாய் மேடுன்னு ரெண்டு மேடுகள் இருக்கிறது. அதாவது ஆயுள் ரேகையை வடுவது கீழ் செவ்வாய் மேடு, இங்கு மேல் செவ்வாய் மேடு. இதிலிருந்து ஒரு ரேகை நேராக சனி மேட்டுக்கு போனால் கூட உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சார்ந்த அந்த சிக்கல்கள் இருந்தால் கூட நிச்சயமாக வரும், வந்தாலும் காப்பாற்றப்படும். ஆகவே இந்த செவ்வாய் மேடையும் மேல் இது கீழ் செவ்வாய் மேடு, இந்த ரெண்டு ம ஒப்பலாக இருந்தால் நீங்கள் வீணாக சண்டைக்கு போவதை நிறுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.